பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவட்டவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பெற்ற தாய் தனை மக மறந்தாலும், மகன் பெற்ற தாயை மறந்து விட்டாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், பெத்த பிள்ளைய அம்மாவே மறந்துட்டாலும், யாரு? பயாலஜிக்கல் மதர். உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், அது உயிர் பிரிந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், உடல் இருப்பதே மறந்து போகிற நிலை வந்தாலும், யோகிகளுக்கு வரும், இல்லை புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களுக்கு வரலாம். கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், படித்ததெல்லாம் மறந்து விட்டாலும், படித்ததெல்லாம் மறந்து விட்டாலும், எல்லாமே மறந்து போச்சு. கண்கள் நின்று இமைப்பதே மறந்து விட்டாலும், அப்படியே அப்படியே இமைப்பதே நின்று விட்டாலும், நற்றவட்டவர் உள்ளிருந்து ஓங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே அப்படின்னு வள்ளலார் பாடியிருக்கார் இல்லையா? ஸோ அப்போது அந்த நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸோ இப்போ என்னெல்லாம் சொல்கிறாங்க, பெத்த தாயை வந்து பிள்ளை மறந்துட்டாலும், பிள்ளையை தாயை மறந்தாலும், இந்த மாதிரி என்னென்னமோ விஷயங்கள்லாம் வந்து சொல்லி அதெல்லாம் மறந்து போனால் கூட மூச்சிலே நம சிவாயத்தை வைத்து நாம் எப்போதும் தொழுதேத்தி கொண்டு இருக்க வேண்டும். எப்போதும் அந்த நினைப்பை வந்து நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கிட்டு இருங்க. சிவபெருமான் மூச்சில் இருக்கார், இறைவன் மூச்சில் இருக்கார், இல்லை அல்லாஹ் மூச்சில் இருக்கிறார், இல்லை வந்து ஜீசஸ் மூச்சில் இருக்கின்றார், ஜீசஸ் சொல்கின்ற அந்த பெரிய ஆண்டவர் மூச்சில் இருக்கின்றார், இல்லை அம்பாள் மூச்சில் இருக்காங்க. இந்த மாதிரி எந்த கடவுள் வந்து உங்களுக்கு பிடிக்குமா? முதல்ல அதை செய்யுங்க. மூச்சிலே அவர் இருக்கின்றார். அந்த மூச்சிலே அவர் வரும்போது தான் உங்களுடைய ஹியூமன் பிரெயினை தாண்டின இன்டெலிஜென்ஸை வச்சு அவங்க கைட் பண்ணுறாங்க உங்களை. அதனால தான் அந்த மூச்சு மூலமாக தான் உங்களுக்கு கட் ஃபீல் வருது. புரியுதா? கட் ஃபீல், உள் உணர்வு, instinct, gut instinct, intuition. So அப்போது ஹியூமன் பிரெயின் என்ன ஆகிடும், அது அதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்குன்னே ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைய உட்கார வச்சு நீங்கள் எதாவது சொல்லி கொடுத்தா எவ்வளவு கவனம் செதறும் இல்லையா? அது உட்கார வைக்கிறதே வந்து எவ்வளோ ஒரு கஷ்டம். ஸோ அது மாதிரி இல்லையா, அநேகமாக அந்த மாதிரி தான் அது நடக்கும். ஒரு விஷயத்தை உட்கா உட்காரு ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல உட்காருன்னு ஒரு மூணு வயசு குழந்தைய நாலு வயசு குழந்தைய நீ வந்துங்க உட்கார வச்சா எவ்வளோ கஷ்டம் இருக்கும், ஒரு கவன சிதறல் இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் ஹியூமன் பிரெயின் என்ன செய்யும், கர்ம வினைகளால் அஞ்ஞானத்தால் கவனம் சிதறிக்கிட்டே இருக்கும். அந்த கவனத்தை இப்போ அந்த வாழ்க்கை அப்படிங்கிற ப்ராசஸ், பிறவியை எவ்வளவு பிறவி எடுத்தோமோ அவ்வளவு கவனம் சிதறி இருக்குன்னு அர்த்தம். புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல்விருகமாய் பறவை பறவையாகி பாம்பாகி வல்ல சுரராய் முனிவராய் தேவராய் எத்தனையோ பிறவிகள் பிறந்து இழைத்தேன். அவ்வளவு பிறவிகளும் நம்ம திரும்ப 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 இறைவனை மறந்து மறந்து. இளையராஜா சார் ஒரு பாட்டு ஒன்று, ஒரு போ அருமையான பாட்டு ஒன்று வரும். என்ன? மறந்தேன் பிறந்தேன் மரம் போல் வளர்ந்தேன் முருகா முருகா. அப்போது என்ன சொல்கிறாரு? மறந்தேன் பிறந்தேன். அநேகமாக இது இசைஞானி இளையராஜா தான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரும் அவரும் ஒரு பெரிய ஞானி தான், ஒன்றும் இல்லாமல்லாம் வந்து அவங்களுக்கு அப்படிலாம் பேர் வந்து வைக்க மாட்டாங்க. அவர் ஒரு ஞானி தான். பட் அவர் எந்த த எந்த திசையை அவர் நோக்கி அவர் இன்னும் அதை எடுத்துக்கொண்டு செல்கின்றார் அப்படிங்கிறது அது அவருடைய இது விருப்பம். அது இறை அது இறை இறையுடைய செயல். அது எப்படி அதை மேல் நோக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் ஏன்னா வந்து இந்த ஒளி தேகம் அப்படிங்கிறதெல்லாம் வேறு, அதுக்கு மிக மிக சிறந்த ஒரு. அதனால் வந்து வாழ்க்கை அப்படிங்கிற அந்த வாழ்க்கையை வாழ்க்கையை வந்து ஒரு கண்டெய்னராக வச்சு இதில் வந்து நாம் வந்து உணர்ந்து தெரிந்து மெட்டீரியல் லைஃப், மெட்டீரியல் லைஃபுங்கிறது இந்த பூலோக வாழ்க்கை. ஸோ மெட்டீரியல் லைஃபு ஒரு ஐம்பது பர்சன்ட், ஃபிஃப்டி பர்சன்ட், இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஆன்மீக ஆன்மீக ஞானம். இதை வைத்து நம்ம படகு போல் அப்படி இப்படி வச்சு நம்ம வாழ்க்கையை வந்து வாழ வேண்டும். ஸோ அப்போ மறந்தேன் பிறந்தேன் அப்படின்னு அதில் எழுதியிருக்காங்க. ஸோ அது ஒரு எடுத்துக்காட்டு தான் நான் சொல்கிறேன், அது வேற ஒன்றும் இல்லை. அப்போது இறைவனை மறந்து விட்டதால், மூச்சிலே இருக்கும் அந்த இறைவனை நாம் மறந்து விட்டதால், சிந்தனையை இங்கே வைக்காமல் சிந்தனை சிதறி மனித அறிவை வைத்து, இந்த பிரெயினில் இருக்கக்கூடிய மனித அறிவை மாத்திரம் வைத்து, பிரெயினோட ஸ்கோப் மாத்திரம் நம்ம நம்பி, எக் எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு பராக் பார்த்து காணா போன குழந்தைங்களாட்டம் நாமே இந்த பூலோகத்தில் வந்து கவனம் சிதறி சிதறி ஆயிரம் நடக்கும். ரெண்டு பேருக்கு நடுவில், ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில், ரெண்டு குரூப்புக்கு நடுவில், ரெண்டு கம்யூனிட்டிக்கு நடுவில், ரெண்டு ரிலிஜனுக்கு நடுவில், ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் இஷ்யூ, தகராறு, அது இது, அதுக்குள்ளே போய் நீ அதுக்குள்ளே போனேன்னா எவ்வளோ எப்படி எப்படிலாம் இருக்கும். அது அதை கிளற கிளற இன்னும் அந்த மாதிரி தானே போயிட்டுருக்கும். அது கவனம் சிதறுவதற்கு என்னென்னலாம் வருமோ. ஸோ ஆக மொத்தம் அதெல்லாம் செய்து ரொம்ப புத்தி, நான் இவன் புத்திசாலி நினச்சா அவன் அவனோட புத்திசாலி, அவன் புத்திசாலி நினச்சா இவன் இவன் அவனோட புத்திசாலி, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, நீ எப்பேற்பட்ட பவர் அது இதுன்னு சொல்லி எல்லாம் ஒரு நாளைக்கு ஓய்ந்து விடும். ஸோ அது அவங்களுக்கு புரியவே புரியாது. மறுபடியும் மறுபடியும் அந்த வாசனை, பெருங்காய டப்பா கழுவி வைத்தாலும் வாசம் போகாது அப்படிம்பாங்க. அதனால் அந்த பிறவி வாசனை என்ன பண்ணும், மறுபடியும் செத்து அவன் மறுபடியும் பிறந்து மறுபடியும் வந்து மறுபடியும் அடியோடி த தகராறு, மறுபடியும் கவனம் சிதறி மறுபடியும் செத்து மறுபடியும் பிறந்து வந்து மறுபடியும் ஆனாவானால ஆரம்பித்து மறுபடியும் தகராறு. ஸோ அப்போது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, எப்பயாவது சான்ஸ் கிடச்சதுன்னா கபக்குன்னு கடவுள் காலடியை பிடிச்சி எப்பா எத்தனையோ அப்படி தான் செஞ்சார் மாணிக்க வாசகர். என்னென்னமோ பண்ணி பிறவியெல்லாம் இப்படி எடுத்து நான் ஓ ஓஞ்சி போயிட்டேன், நான் இளைத்தேன், என்னால் முடியல. மடத்தனமாக எப்படி மடத்தனமாக பிறவி எடுத்து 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 ஒருத்தர் பிறவி எடுக்கக்கூடாதுன்னா ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு plus one sixty fifth art is the deathless art, மரணமிலா பெருவாழ்வு. அதைத்தான் செய்து காட்டியிருக்கின்றார் மாணிக்க வாசகர், வள்ளலார், அருணகிரிநாதர், ஔவையார், திருவள்ளுவர், அப் அந்த இவர்களாம் அப்பர், திருஞான சம்பந்தர்லாம். அப்போ எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த திருஞான சம்பந்தரோட திருமணத்துக்கு வந்த எல்லாருமே ஜோதி ஆயிட்டாங்க. அறுபது பேரும் வந்து ஜோதி ஆயிட்டாங்க. ஜோதி ஜோதின்னா என்னது? செத்து போய் சமாதியில் போய் புதைக்கிறது இல்லை, உடம்பை ஒளியாக மாற்றி விடுவது. ஸோ அதெல்லாம் நடந்திருக்கு, நடந்ததை தான் அவர்கள் எழுதி வச்சிருக்கிறார்கள். அப்போது ஞானம் பெற்ற நான் கூட இப்போ வந்து ஒரு சமீபமாக ஒரு இன்டர்வியூ வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இது நான் வந்து எடுத்து எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய பொறுப்பு வந்து இருக்குது இல்லையா? So I have the responsibility to give. நீ யார் சொல்கிறதுக்கு அப்படின்னு அப்படி கிடையாது. சூரியன் வந்து உதிக்கின்றது இல்லையா? அது வந்து யாரை கேட்டு உதிக்கின்றது? நீ யார் உதிக்கிறதுக்கு? என்ன கேட்காம நீ ஏன் உதிச்ச அப்படின்னு அது மாதிரி. அப்போது இந்த விளக்கம் வந்து கொடுக்க கொடுக்க வேண்டியிருக்கு. ஏதோ ஒரு ஒரு பேட்டியில் இப்போ சமீபமாக போயிட்டுருக்கிற அந்த ஒரு பிரபலமாக போயிட்டுருக்கிற திரு.மஹாவிஷ்ணு அப்படிங்கிறவர், அப்புறம் ரங்கராஜ் பாண்டே அந்த அவர் நேர்காணலில் வந்து அவர் அந்த பேட்டியில் வந்து சொல்லுவார். இப்போ அப்போ வந்து கே கேட்குறாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போது திரு.மஹாவிஷ்ணு அவர்கள் அவர் ஒரு பாதையில் போயிட்டுருக்கிறார். அவர் கரெக்டாக போனார்னா அவருக்கு கரெக்டாக வந்து அந்த பாதையிலே வந்து அவர் கரெக்டாக தைரியமாக வந்து போகணும். கரேஜ் தான், ஞானம் ஞானம் இருக்க. ஸோ அவருக்கு வந்து ஞா ஞான பாதையில் அவருக்கு நடந்த அனுபவங்கள் அதெல்லாம் வந்து சொல்கிறார். ஸோ அது அது கரெக்டாகவும் இருக்கலாம், அது சத்தியமாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம் நடந்ததெல்லாம். ஸோ இப்போ அந்த பாதையில் வந்து அவர் வந்து போகும் பொழுது உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் அந்த பாதையை பின்பற்றுவதற்கு கரேஜ் வேணும். அப்போ ஞானம் அந்த பாதையில் போகாதவங்க என்ன பண்ணுவாங்க?
நீ இதுதான் ரைட்டு, அதுதான் தப்பு, ஆ அது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைரியமாக தன்னம்பிக்கையோடு வந்து கேட்குறாங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே ஞானம் கிடைத்தால் அந்த பாதையில் அவர் போயிட்டு இருந்தால் இப்போ சொ அவர் சொல்கிறார், அவருடைய நிலையை அந்த திரு.மஹாவிஷ்ணு அவர்கள் அவருடைய நிலையில் அவருடைய நிலையை ஓரளவுக்கு உணர்ந்திருக்கிறார். அவருடைய நிலையை வந்து எந்த நிலையில் இருக்கோம், இன்னும் போகணும் அப்படிங்கிறது இன்னும் டிக் பண்ணணும். இப்போ பண்ணால் வந்துடும். வரும்போது என்ன வரும்னா தைரியம் வந்துடும். தைரியம் வரும்போது நேர்காணலில் பேட்டி காண்றவங்க வந்து ஆஹா ஓ இவ்வளோ இருக்கா அதில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை கேட்கும் அந்த ஒரு இதுக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா வந்து நம்ம அதில் வந்து நம்ம அதை அதை அடித்து நம்மளால் சொல்ல முடியும். ஞானம் வந்து அடைந்து எதுக்கு அந்த ஞானம் அப்படிங்கிறது என்னென்னா ஆல் இன்க்ளூசிவ் மாடல். ஸோ இப்போ திரு.ரங்கராஜ் பாண்டே இருக்கிறார், அவர் வந்து ஒரு ஹீரோ மாதிரி. அவர் வந்து ஒரு ஒரு பேட்டி ஒன்று காண்றாருன்னா நமக்கு என்ன நமக்கு என்ன தோணும்? அவர் ரொம்ப சரியாக பண்ணுறாருயா, அவருக்கு அந்த திறமை இருக்குது, அவர் நிறையா படித்து வாசித்து இருக்கிறார். அவர் வந்து கேள்வி கேட்பார். கேள்வி கேட்கும் பொழுது அவர் வந்து அந்த எதிரணியில் வந்து யாரையாவது வந்து கை கையும் களவுமாக பிடிக்கிற மாதிரி அவர் கேள்வி கேட்பார். அந்த மாதிரி கை களவும் ஒரு அப்போது அந்த நேர்கா அந்த பேட்டி போயிட்டு இருக்கும்போது திரு.ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு சவால் அளிக்கும் அளவுக்கு எதனாச்சும் வந்துச்சுன்னா, ஐயோ எங்கேயாவது ஒரு விட்டுற போகிறாரே, தோத்துற போகிறாரே, அந்த ஆள் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாரே அப்படி இப்படின்னு நமக்கு தோணும் இப்போ பொதுவாக. அப்போ இதில் வந்து ஸோ அது வந்து பொதுவாக அது வந்து ஏன்னா ஒரு அவர் ஒரு கரெக்டான ஒரு இதில் வந்து இது வரைக்கும் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கிறாரு. அதே மாதிரி தான் நம்ம வந்து தோனி ஜெயிக்கணும்னு நினைப்போம், இந்தியா விளையாடினா ஜெயிக்கணும்னு நினைப்போம், நம்மளுடைய ஹீரோஸ் எல்லாருமே வந்து நம்ம ஜெயிக்கணும்னு தான் நினைப்போம் இல்லையா? அது தனி ஸ்கில். ஸோ அது மாதிரி எனக்கும் நிறைய, நானும் வந்து I am a fan of Goundamani sir. அவரோட ஜோக்கெலாம் வந்து சின்ன வயசில் நாங்கள் வந்து I am a fan of super star Rajinikanth. So இதெல்லாம் வந்து ரசிக்க ரசிப்பு தன்மை. நான் எனக்கு ஞானம் வந்துருச்சு, நான் எதையுமே இனிமேல் ரசிக்க மாட்டேன் அப்படி உட்கார முடியாதுல்ல. ஸோ நான் நான் வந்து கடவுளே கடவுளே எனக்கு ஞானத்தை கொடுத்து இந்த பிள்ளை என்ன செய்கிறான் அப்படிங்கிறத வந்து அவர் பார்த்து அவர் ஜாலியாக இருக்கார். அவன் எப்படி ஷைன் பண்ணுறான் பாரு என் பிள்ளை விஜய் நாராயணன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர் சந்தோஷமாக தான் வந்து இருப்பார். ஸோ அது மாதிரி அதில் வந்து வரும்போது அப்போது ஞானம் பெற்றவர்கள் எப்படி நீ வந்து பேச வேண்டும் அப்படின்னு ஞான மார்க்கத்தில் போ போகாதவங்க வந்து கேட்க முடியாது. அது வந்து இவங்க தான் வந்து ஸோ அது வந்து என்னென்னா மெஜாரிட்டி வந்து ஞான மார்க்கத்தில் போகாமல் ஒரு மைனாரிட்டி மாத்திரம் ஞான மார்க்கத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. அப்படிங்கிறதுனால இவனுங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது, அதுதான் இப்போ புரியுதா உங்களுக்கு? ஞானம் ஞான மார்க்கத்தில் நம்ம போகிறோம் அப்படின்னா அது கடவுள். இப்போ இவர் ஸ்ரீ ஸ்ரீ பண்டிட் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர் அவர் சுவாமிஜி ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வந்து சொல்லுவார்ல என்லைட்டன்மெண்ட் is joke அப்படின்னு. அதே மாதிரி ஓஷோ சொல்லுவார். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம எடுத்துக்காட்டுக்கு ரெஃபரன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ஆன்மீகம் என்பது அன்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகம் என்பது தொன்று தொட்ட காலத்திலேருந்து இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பதிவேட்டில் பதிவு எடுத்து வச்சு ஒரு புக்காவோ ஓலைச்சுவடியாவோ எடுத்து வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா, நடந்த வரலாறுலாம், அதெல்லாம் ரெஃபரன்ஸ் மெட்டீரியல். ஆன்மீக பாதையில் செல்பவர்கள் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அதை பார்த்து சரி அதை ஓரமாக வச்சுட்டு தனக்குள்ளே வந்து அதை வந்து உணர வேண்டியது. ஸோ அந்த புஸ்தகத்தில் பத்து சதவிகிதம் படிச்சுட்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு குருநாதர் மூலமாக அது கரெக்டாக இன்டர்பிரேட்டர் மூலமாக அதுக்கு நமக்கு வந்து ஒரு உணர் அதை உணர்ந்த அந்த ஆன்மீகத்தை உணர்ந்த ஒரு குருநாதர், கண்டெம்பரரியாக நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குருநாதர் நமக்கு தேவை. புரியுதுங்களா? நம்ம வந்து வெறும் புஸ்தகத்தை படித்து ஞானம்லாம் கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. உணர்வறிய மெய்ஞானம். பு புஸ்தகத்தை படித்த புத்தகத்தை படித்து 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 ஞானம். ஸோ அப்போது அந்த மாதிரிலாம் வந்து கடவுள் வந்து வைக்க மாட்டார். இவரே வந்து அருணகிரிநாதரே வந்து குருநாதர் இல்லாமல் கடவுளை அடைந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கீழே இறங்கி வந்து ஸ்கந்த குருவாக அது போய் முருகப்பெருமானை வந்து குருவாக வைத்து அதுக்கப்புறம் மறுபடியும் போய் மேலே இறைவனை வந்து அங்கே போய். ஸோ அப்போ குரு இல்லாமல் அதை செய்ய மாட்டார் கடவுள் அநேகமாக. ஸோ அநேகமாக அநேகமாக அது அப்படி வந்து நடக்காது. ரொம்ப எக்ஸ்ட்ரா என்ன சொல்கிறது, மாணிக்க வாசகருக்கு மட்டும் நம்ம குருவை பற்றி எதுவும் பேசுகிறதே இல்லை. சிவபெருமானே அவருக்கு டைரெக்டாக திருப்பெருந்துறையில் ஆவுடையார் கோவிலில் அங்கே வந்து குருவாக வந்து வந்தார். ஸோ அப்போது ஸோ அப்போ அதை அந்த குருவை பற்றி அவர் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பேசுறதில்லைன்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள உரையாடல் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதனால் வந்து அந்த இதெல்லாம் வந்து எப்போ தெளிவு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா, அப்போ நான் பாட்டு வரேன்னா, பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உன். ஸோ அப்போது எது எப்படி இருந்தாலும் நம சிவாய, ந அப்படின்னா மண். ஸோ நாங்கள் அந்த நமசிவாயங்கிறது பஞ்சபூதம், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு, ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொன்றுக்கு. ந அப்படின்னா மண், எர்த், மானா வாட்டர், சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம். ஓம் அப்படின்னா அந்த ஏ யூஎம்னு எடுத்துக்கோங்க. வலது கண் வந்து சூரியன், இடது கண் சந்திரன். சென்டர் ஆஃப் the பிரெயினில் பீனியல் கிளாண்டில் இறைவனுடைய மகாகாரண தேகம், அந்த காட் பார்ட்டிக்கிள், அந்த காட் பார்ட்டிக்கிள் வந்து ஊடுருவி ரொம்ப ஸ்மாலஸ்ட் டைனியஸ்ட் ஆட்டமாக ஆக முடியும். அதனால் அது வந்து ரொம்ப டைனியஸ்ட்டாக பஞ்சபூதம் இல்லாத இடம் இந்த உலகத்தில் வந்து எங்கே இருக்குன்னா சென்டர் ஆஃப் the human பிரெயினில் பஞ்சபூதம் கிடையாது. அங்கே அங்கே வந்து அந்த ரொம்ப வெரி சீட்டட் அந்த இடத்துல தான் வந்து நம்ம உயிரும் கடவுளோட காட் பார்ட்டிக்கிளும் பிரபஞ்சத்துக்கு ஹீட் தரக்கூடிய அந்த விஷயமும் மூணு சூப்பர் இம்போஸ் ஆகி அந்த இடத்துல வந்து இருக்குது. அதனால தான் நம்ம உயிரோடு இருக்கோம். ஸோ அங்கே அந்த சுவாசம் வந்து அதை போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வருது, அதை போயிட்டு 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 வருது. ஸோ அதோட அந்த ஸ்மரணையிலே நம்ம இருந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து வயசாகாது. ஸோ நம்ம செல்ஸ் எல்லாம் வந்து டெட் செல்ஸ் எல்லாம் மறுபடியும் வந்து உயிர் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ண முடியும். ஸோ அது ஆனால் கான்சன்ட்ரேட்டட் எஃபர்ட் வந்து வேணும். ஒரு ஒரு சீரியஸ் அண்ட் கான்சன்ட்ரேட்டட் அண்ட் ஆத்மாலேருந்து வேணும். ஸோ அதுக்கு வந்து வெறும் படிப்பறிவும் புத்தியும் அனுபவம் மாத்திரம் இல்லை, மனசுலேருந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக கம்பேஷன் சொல்கிறாங்க, ஜீவகாருண்யம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் பண்ணி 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 நமக்கு வந்து இந்த லைஃப் அப்படிங்கிற இந்த இது வந்து என்னென்னா, பூர்வ ஜென்ம பல பிறவி எடுத்தோம்னு சொன்னோம் இல்லையா, அப்போன்னு வந்த அதில் செய்த அந்த நம்ம வேலைகள், கர்ம வினைகள், அதை பாவம் புண்ணியம்னு சொன்னால் தகராறு தான் வருது அப்படின்னா நம்ம செஞ்சது தான் திருப்பி வருது.
நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் திருப்பி வருது. இப்போ பால் போட்டால் பால் வரும். ஸோ அதை வந்து நம்ம இங்கே டேலி பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். கணக்கு இல்லாமல் எதுவுமே இல்லை. கணக்குள்ளவன் மீண்டான், கணக்கற்றவன் மாண்டான் அப்படிங்கிற மாதிரி கணக்கு தான் எல்லாமே. ஸோ அந்த அதை டேலி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இங்கே வந்து வந்திருக்கோம். ஸோ அதை வந்து செய்யும்போது இந்த வாழ்க்கைங்கிற படகுல நம்ம போயிட்டே இருக்கும்போது, ஸோ ஹோ இதான் நடந்திருக்கு, ப்ரீ ப்ரீவியஸ் பர்த்தில் இதான் நடந்திருக்கு. ஸோ ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் நம்ம பார்த்தோம். ஸோ அப்புறம் குருநாதர்கிட்ட போனோம், கேட்டோம், படித்தோம், தெளிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் வந்தோம். ஸோ அப்போ நமக்கு ஏதாவது ஒன்று புரியலன்னா ஒரு ஆசான் சொல்லிக் கொடுக்குறாரு. சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம போய் அப்ளை பண்ணுறோம், நம்ம படிக்கிறோம், புரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய் பரீட்சை எழுதுறோம், அப்புறம் பாஸ் பண்ணுறோம். ஸோ ஸோ இதை வச்சு நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. மைக்ரோ தான் மேக்ரோ, மேக்ரோ தான் மைக்ரோ. ஸோ இது தெரிஞ்சுட்டா இதை வச்சு அந்த அண்டம்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, கடவுள்னா என்ன அப்படிங்கிறத வந்து இது இது அதுக்கு தான் எக்ஸாம்பிள் தான் இந்த லைஃபு. ஸோ இந்த லைஃப்பில் இதை இதை ஏதாவது ஒன்று புரியல அப்படின்னா இதில் நடக்கிற சம்பவங்களை, உங்களுக்கு நடக்கிற சம்பவங்களை பாருங்க, அப்புறம் மற்றவங்களுக்கு நடக்கிற சம்பவங்களை காதால் கேட்டுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு நடக்கிற சம்பவங்களெல்லாம் பாருங்கள். அந்த விஷயங்களெல்லாம் எடுத்து இதிலேருந்து அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் இந்த கங்கை நீர் ஒரு container. Life is container. Ganga வேணும்னா ஒரு சொம்பில் எடுத்துகிட்டு வரோம். சொம்புங்கிறது ஒரு கண்டெய்னர். ஸோ நமக்கு ஏன்னா ஒரு சாம்பிள் தானே அது, மொத்தமாக எடுத்துகிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால. ஸோ அப்போது அப்போ நம்ம வந்து நாம் மொத்தமாக இருந்தால் தான் மொத்தமாக எடுத்துகிட்டு வர முடியும். நாம் இத்தினோண்டு தானே இப்போ இருக்கோம். சைஸ் வந்து ஃபிசிக்கலாக இவ்வளோ தானே இருக்கும். அதனால் மொத்தத்தை நம்ம எப்படி எடுக்கிறது? இது மூலமாக உணர்ந்து சாம்பிள் தான் எடுக்கணும். ஸோ அது மாதிரி இந்த லைஃபுங்கிற இது மூலமாக நம்ம வா உணர்ந்து தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து வர முடியும். அப்போது இந்த லைஃப் நம்ம போக போக படகை வந்து அந்த இதுக்கு பண்ண பண்ண கர்ம வினைகள், அதாவது ப்ரீவியஸ் பர்த்தில் செஞ்சது திருப்பி வருதுன்னு கர்ம வினைகள். அப்போ அதை டேலி பண்ணுங்க, அது கரையும். எப்போ க கடவுள் காலடியே எப்பா நல்ல வேளை கடவுள் கிடைச்சார், அவர் இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்கிறதுக்கு வந்து ஆன்மீக இன்டர்பிரேட்டர்ஸோ இல்லை குருநாதர்களோ இல்லை வந்து யோகிகளோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கிடைக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து அவங்ககிட்ட ஏதான வந்து நமக்கு டவுட் இருந்ததுன்னா இவங்ககிட்ட கேட்கலாம். நீங்கள் எங்கிட்ட வந்து நான் சொல்லித்தரேன், இல்லை வேறு எங்கேயான்னு போனீங்கன்னா இதை இதை கேட்டு உங்களுக்கு புரிஞ்சு உங்களுடைய குருநாதர்கிட்ட நீங்கள் போயிட்டு அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், இல்லை புத்தகங்கள் படிக்கலாம். எப்படியோ ஒரு தேடல் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வெறும் புத்தகம் மாத்திரம் பத்தாது. ஸோ அப்போ உணர்ந்து ஒருத்தர் உணர்ந்தவரோட சொல்கிறத கேட்கணும். அவங்கக்கிட்ட நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக டச்சில் இருக்கணும். Whom you are associated with is what you become in your life. யாருடைய உங்களுடைய சத்சங்கம் இருக்கின்றதோ அதே போல தான் நீங்கள் ஆவீங்க உங்கள் வாழ்க்கையில். வேறு ஒன்றும் ஒன்றும் மேஜிக் ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ அந்த கர்ம வினை கொஞ்சம் கொஞ்சமாக கரையணும். வினை வந்து வலியது, ரொம்ப திக்கன்னு சொல்லிட்டு நான் போனதிலே பாடியிருக்கேன் நான் இல்லையா, வெய்ய வினை இரண்டும் மாணிக்கவாசன். ஸோ அப்போது அந்த வினை வந்து ரொம்ப திக்கு, கர்ம வினை ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இது மாதிரிலாம் நம்ம வந்து செஞ்சு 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 பாடிக்கிட்டே இருக்கும்போது வினை கர்ம வினை கரையும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி உங்களை காப்பாற்றி விட்டு உங்களை கடவுள் மேலே வந்து கொண்டு வருவார். இதில் எல்லா எல்லா துறையிலையும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு கன்சிஸ்டன்சி தேவைன்னு. அதே மாதிரி அதே போல் தான் ஆன்மீகத்துலேயும். ஒரு நாலு நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு நாலு மாதம் கூத்தடிச்சுட்டு மறுபடியும் வந்து அப்படிலாம் இல்லை. நாம் இல்லை கூத்தடிச்சுங்கிற வார்த்தை வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா ஆட்டம் போட்டுட்டுன்னு சொல்லுங்கள். ஏதோ புரியணும், அவ்வளோதான். புரிஞ்சு புரியறதுக்காக ஏதோ ஒரு இதுதான். ஸோ இது ஸோ அப்போ ஞானம் பெறாதவர்கள் ஞானம் உள்ளவர்கள் நீ இதை தான் பயன்படுத்தணும் அதுதான் சொல்லணும்னு அவங்களுக்கே வந்து சொல்லிக் கொடுக்குற ரேஞ்சில் வந்து இருந்தால் அப்புறம் எப்படி வந்து சொல்கிறது? ஸோ குழந்தை கையில் சாவியை கொடுத்து அவங்கக்கிட்ட க கையில் கவர்மெண்ட்டை கொடுத்துட்டா, அவங்க கையில் சாவியை வந்து கொடுத்துட்டா, அவங்க கையில் கொடுத்துட்டா அவங்க வந்து நான் இது கீழே கீழே போட்டுருவேன் ஜாக்கிரதையா அப்படின்னு. ஸோ அப்போ குழந்தை விளையாடுறது விளையாடட்டோம்னு நம்பி தானே கொடுத்துருக்காரு கடவுள் உங்களுக்கு பொறுப்பு, பெரிய பதவிகள்னால் அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க, அவ்வளோதான். நல்லா வரும் உங்களுக்கும். அதை அந்த கெப்பாசிட்டி வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. கன்சிஸ்டன்சி வேணும். டெய்லி இதை வந்து கொஞ்சம் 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 ஸ்மரணையில் வந்து ஏற்றணும். கருத்து தான் வந்து முக்கியம், புரியுதுங்களா? கருத்து வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஒவ்வொருத்தரும் ஒரு இடையர் குலத்தில் பிறந்தார் கிருஷ்ணர், ராமர் வந்து க்ஷத்ரியனா ஒரு பெரிய ராஜா இதில் வந்து பிறந்தார், வாமனர் வந்து இத்துணூண்டு இருந்தார், நரசிம்மர் வந்து பய இப்படி வந்தார். அவர்கிட்ட நீங்கள் டெக்கோரம்லாம் வந்து சொ நடத்த முடியுமா? நரசிம்மர்கிட்ட அடித்து போடுற வாடா என்ன அப்படின்னு ஒரு கோவத்தில் இருந்து அவர்கிட்ட நீங்கள் டீசெண்டாக டெக்கோரம், நீங்கள் வந்து அன்பான சொல்லியிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்களா நரசிம்மர்கிட்ட? எல்லாரையும் வந்து நீங்கள் டிஃபைன் பண்ண, நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கிற மாதிரி வாழ்க்கை. வீட்டில் வந்து என் ஒய்ஃப் சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, அக்கா சொல்லிட்டாங்க, அண்ணன் சொல்லிட்டாங்க, தம்பி சொல்லிட்டாங்க, ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, அதனால் நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை செய்து கொண்டுட்டு ஆன்மீகத்தை அப்படி புரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா எங்கேயுமே போக முடியாது. மறுபடியும் அந்த cycle of birth, vicious cycle of birth and death, அதுக்குள்ளே வந்து எசக்கு பெசக்காக வந்து மாட்டிப்பீங்க. அதனால் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், நல்லா டீப்பாக ப்ரேயர் பண்ணுங்கள். கரெக்டான குருமார்களும் கரெக்டான விஷயங்களும் எனக்கு வரணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. அப்போ உங்களுக்கு வரதெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதில் நல்ல விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு கடவுள் கொடுத்துட்டு, அதில் தீமை இருந்தால் உங்களை அதை அதை விட்டு உங்களை விலக்கிடுவார் கடவுள். ஸோ உங்களுக்கு எது அளவுகோல், கரெக்டான ஆள் தான் உங்களுக்கு வராங்களான்னு உங்களுடைய சின்சியரிட்டி, அதுதான் உங்களுக்கு அளவுகோல். நீங்கள் சின்சியரிட்டாக சின்சியராக இருக்கீங்களா, ஆனஸ்ட்டாக இருக்கீங்களா, நேர்மையாக இருக்கீங்களா, உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து பொய்விட செய்தான் என்று ஊதூது சங்கேன்னு சொன்னேன். சும்மா ஹிப்போக்ரஸிலாம் இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணால் அப்போ தான் அப்போ தான் பிழைக்க முடியும். அப்போ தான் வந்து கர்ம வினை கரையும். அப்போ தான் கடவுள் வந்து நோட்டீஸ் பண்ணுற மாதிரி கடவுள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இவன் வந்து உண்மையிலே வராங்க, ஆண் பெண் ஜெண்டர்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒன்று தான், புரியுதா? ஸோ ஸோ இவங்க வந்து உண்மையிலேயே வந்து தெளிவு பெற நினைக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடவுள் தனித்துவம், தனித்தன்மை, தனித்துவம் தனித்துவம் கொடுத்துருப்பார்ல, அந்த பாத்துலேயே உங்களை எடுத்துகிட்டு போவார். நான் இப்போ இசையை வச்சு எனக்கு எனக்கு கொடுத்துருக்காரு, ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ் வச்சு, ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கொடுப்பார் கடவுள். ஒருத்தருக்கு பத்திரிகையாளர், ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆசிரம் ஆரம்பித்து ஆன்மீகம் பண்ணுறது அது தனி, அது அவங்க அவங்களுக்கு அந்த பாதை. எப்படி வேணாலும் நம்ம வந்து அதை வந்து பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? அடியனுக்கு அம்பாள் படிப்படியாக ஞானம் கொடுத்தா.
உங்கள் எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கட்டும். உலகத்தில் நிம்மதியும் அமைதியும் க்ஷேமமும் சந்தோஷமும் நிலவட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். என்னுடைய குருநாதர் கொல்லிமலை சித்தர் ஸ்ரீ காகபுஜண்டர் தர்மலிங்க சுவாமிகள் ஐயா நாமம் வாழ்க. அம்பாள் நாமம் வாழ்க. பரம்பொருள் இறைவன் நாமம் வாழ்க.